நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் அம்பானி வீட்டு திருமணத்துக்கு போயிருந்தாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனை சிறப்பாக முடிச்சுட்டு தலைவர் வந்து சென்னை திரும்பிட்டாங்க. நேற்றிரவு தலைவர் வந்து சென்னை வந்திருக்காங்க. சென்னை ஏர்போர்ட்டில் தலைவரிடம் நிறைய கேள்விகள் வந்து பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க. அரசியல் சம்மந்தப்பட்டும் கூட ஒரு கேள்வி கேட்டாங்க. அதாவது இந்த என்கவுண்டர்லாம் இப்போது நடந்துகிட்ருக்கே, இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு தலைவர் சொன்னாங்க. கூடவே இந்தியன் 2 திரைப்படம் வெளியாயிருக்கு, அந்த படம் பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது நாளைக்கு தான் அந்த படம் பார்க்கணும் அப்படின்னு தலைவர் சொல்லிட்டு போனாங்க. அம்பானி வீட்டு திருமணம் பற்றி கேட்கும்போது இது வந்து அவங்களோட கடைசி கல்யாணம் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணியிருந்தாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அப்படின்னு தலைவர் சொல்லிட்டு போனாங்க. தலைவர் காரில் ஏறி உட்காரும்போது ஒரு ரசிகர் வந்து தலைவா டான்ஸ் சூப்பர் தலைவா அப்படின்னு சொன்னார். அதுக்கு தலைவர் வந்து நன்றி சொல்லிவிட்டு கையெடுத்து கும்பிட்டு எல்லாத்துக்கும் பாய் சொல்லிவிட்டு தலைவர் வந்து காரில் கிளம்பி போனாங்க.
தலைவா டான்ஸ் சூப்பர் தலைவா, டான்ஸ் சூப்பர் இருந்துச்சு தலைவா. நன்றி தலைவா.
சார் சூப்பர் சார். சார் எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்?
தலைவர் அடுத்ததாக கூலி படத்தோட ஷூட்டிங்கில் பங்கேற்க போகிறாங்க. அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஹைதராபாத்தில் நடந்தது, இப்போ வந்து சென்னையில் நடக்க போகுது. ஸோ அந்த ஷூட்டிங்லேயும் தலைவர் பங்கேற்க போகிறாங்க.